ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம ஷோவில் Manasilayo அப்படிங்கிற ஒரு பாடல் Vettaiyan படத்துலேருந்து நேற்று ரிலீஸ் ஆயிருந்தது ஃபஸ்ட் சிங்கிளாக. ஸோ அனிருத் அப்புறம் தலைவர் இவங்க காம்போவே ஒரு பயங்கரமான காம்போ அப்படின்னே சொல்லலாம். எப்பயுமே தலைவருக்கு நல்ல மியூசிக் தான் கொடுப்பார் அனிருத் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த பாடல் எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான் இப்போ ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த பாடலை கேட்கும்போதே ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயங்கர மாசான ஒரு நம்பர், தலைவர் வந்து பயங்கரமாக வைப் பண்ணுறாரு அப்படின்னு தோணுச்சு. ஆனாலும் இந்த பீட்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரியே அப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை. சரி திரும்பியும் கேட்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது தலைவர் அப்படியே பயங்கரமாக இருந்தார். ஸோ விஷுவலாக பார்க்காம வெறும் ஆடியோவாக கேட்டு பார்த்தா தேவாரால் தேர்ட் சிங்கிளாக டாவுடி அப்படின்னு ஒரு பாடல் வந்துருந்தது. ஸோ அந்த பாடலில் ஒரு சரணம் வரும், அப்படியே இந்த பாடலில் அப்படியே இருக்குங்க. சேம் மியூசிக், அதே படத்துக்கு அனிருத் தான் மியூசிக்கு, இந்த படத்துக்கும் அனிருத் தான் மியூசிக்கு. அனிருத்தை நான் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏன்னா தலைவருக்கு பயங்கரமாக பண்ணுற ஒரு மியூசிக் டேரக்டர். அதே மாதிரி தமிழ் சினிமாவில் இன்றைக்கி மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு மியூசிக் டேரக்டர் நம்பர் 1ல் இருக்கிறவர் அனிருத் தான். ஏன்னா அவரோட கால்ஷீட்டுக்கு எல்லாரும் வெயிட்டிங் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் தாண்டி இந்த பாடலில் ஏன் இதே மாதிரி சரணத்தை எடுத்து போட்டார் அப்படிங்கிற எனக்கு ஒரே கன்ஃபியூஷன். இதெல்லாம் தாண்டி தலைவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்னால இந்த பாட்டு கேட்கும்போதும் சரி பார்க்கும்போதும் சரி ஓரளவு ஜஸ்டிஃபைடாக தான் இருக்குது. ஏன்னா அவரோட வைப் இந்த வயசில் தலைவர் வேறு லெவலில் வைப் பண்ணுறாரு அப்படிங்கிறதுனால. ஆனாலும் அனிருத் வந்து என்ன டிசப்பாயின்ட் பண்ணிட்டார் அப்படின்னே சொல்லுவேன். இது மட்டுமின்றி ஆரம்பத்துலேருந்து ஒரு பீட் வந்துகிட்டே இருக்கும் பின்னாடி, பாடலுக்கு ஒரு பீட் மாதிரி ஒன்று வரும். அது வந்து பார்த்திங்கன்னா தாத்தா வராரு கதற விட போகிறாரு அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்கும். அதில் வர ஒரு பீட்டு அப்படியே வர மாதிரி இருக்குது ஆரம்பத்துலேருந்து கேட்கும்போது. இதே மாதிரி ஆல்ரெடி அனிருத் பாடல்களே கேட்ட பாடல்கள் மாதிரி தான் இந்த பாடல் இருக்குது. என்ன ஒரு ப்ளசண்ட்டான சர்ப்ரைஸ் இந்த பாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுதல் அப்படின்னு கூட சொல்லலாம். தலைவரோட அந்த பயங்கரமான ஒரு மாஸ் சீக்வன்சஸ்லாம் இந்த விஷுவலாக காமிச்சிருந்தாங்க, அது நல்லா இருந்தது. ரெண்டாவது ஃபீமேல் வாய்ஸ் நல்லா இருந்ததுங்க, அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. மலேசியா வாசுதேவன் சாரோட வாய்ஸை கொண்டு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் அந்த மியூசிக்கல் பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பீட்ஸு மியூசிக் எல்லாமே வந்து ஆல்ரெடி கேட்ட படத்துலேருந்து கேட்ட மாதிரியே இருக்குது. அந்த பாடலும் சரி அந்த மியூசிக்ஸும் சரி. பட் வாய்ஸ் மட்டுமே நம்மளுக்கு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அனிருத் வந்து இந்த ஃபஸ்ட் சிங்கில் இன்னும் பெட்டராகவே கொடுத்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இன்னும் நல்லா மியூசிக் கம்போஸ் பண்ணுவார், ஃப்ரெஷ்ஷாக அவரோட மியூசிக்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா பேட்டை படத்தில் ஒரு பயங்கரமான ஓப்பனிங் நம்பர், தர்பார்லேயும் ஒரு பயங்கரமான ஓப்பனிங் நம்பர், எல்லாம் தாண்டி ஜெயிலரில் அலப்பற கலப்புறோன்னு பயங்கரமாக அலப்பறையாக கலப்பினார் அனிருத். அதை மாதிரி ஒரு சாங்ஸ்லாம் கொடுத்துட்டு இந்த படத்தில் இந்த பாடலுக்கு வந்து ரொம்ப பெருசாக மெனக்கடலையோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. மேபி அவரோட பிஸி ஷெட்யூல்னால இப்படி கொடுத்துட்டாரா அப்படின்னு தெரியல. ஆனால் பாடல் நல்லா வைப் ஆகிட்டு தான் இருக்குது. ரீசன் தலைவரோட அந்த கரிஸ்மா, அந்த மேனரிசம், அந்த ஸ்டைல் அப்படின்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக தலைவருக்காக தான் இந்த சாங்கை கேட்க முடியுமே தவிர அனிருத்தோட பயங்கரமான சாங் அந்த லிஸ்ட்டில் இந்த பாடல் கண்டிப்பாக வராது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாடலுக்கு Cinema Siddhar சேனலில் கொடுக்குற ரிவ்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 out of 5. ஃப்ரெஷ்ஷான ஒரு மியூசிக் கொடுத்து மலேசியா வாசுதேவன் சாரு அப்புறம் அந்த ஃபீமேல் வாய்ஸ் எல்லாம் சேர்த்து பண்ணியிருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.